வீட்டில் இருந்தபடியே இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம 1 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல Telegram group link இருக்கு, உடனே ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ண முடியாதவங்க கூகுள் ஃபார்ம் லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நாங்களே உங்களை தொடர்பு கொள்கிறோம்.
Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஃப்ரீயாக வந்து பியூட்டி பார்லர் கோர்ஸ் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸில் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தாராளமாக ஃப்ரீ தான், எந்த ஒரு ஃபீஸ் வந்து கேட்க மாட்டாங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொக்குக்கு மொக்கு மூளைக்கு மூளை வந்து பியூட்டி பார்லர் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சாச்சு. நீங்கள் காசு கொடுத்து வந்து படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கனரா பேங்க் வந்து அவங்க வந்து ஒரு சர்வீஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கனரா வங்கி சுய கிராமப்புற வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் அப்படிங்கிறவங்க வந்து நம்மளுக்காக வழங்குறாங்க. யாரெல்லாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம், எந்தெந்த ப்ரொசீஜர் இருக்குது, என்னென்ன தகுதி இருக்கிறவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கிராமப்புற, அதாவது கனரா வங்கி வழங்கும் கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தின் சார்பாக பெண்களுக்கான இலவச அழகு கலை பயிற்சி ஃப்ரீ பியூட்டி பார்லர் கோர்ஸ் வந்து இலவசம் வந்து கொடுக்குறாங்க. எங்கெல்லாம் இது வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போதைக்குன்னு வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஈரோடு மாவட்டத்தில் எஸ்பெஷலி ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கிராமப்புற பஞ்சாயத்துகளில் வசிப்பவர்களுக்கு மட்டும் இதை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. என்னென்ன டேஸ் இருக்குது, எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வருகிற 13/9/2021 முதல் 21/10/2021 வரை கரெக்டாக 30 நாள் வரைக்கும் கிளாஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மு, ஃபுட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சர்டிஃபிகேட்டு, இது மூணுமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கிடச்சிரும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி முடிவில் வந்து சான்றிதழ் வழங்கப்படும், சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கிராம பஞ்சாயத்துகளை சேர்ந்தவர்கள் மட்டும் பயிற்சியில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா 18 வயசு மேல் 45 வயதுக்கு உள்ளவர்கள் மட்டும் இந்த பயிற்சியில் வந்து கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அல்லது 100 நாள் வேலை திட்டத்தில் இருப்பவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் இப்பயிற்சியில் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து கிளாஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது முன்பதிவு வந்து அவசியம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீங்கள் நேரடியாக போய் தான் முன்பதிவு வந்து பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே மொபைல் ஃபோன் மூலியமாக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கிற முடியும். அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. இல்லை நான் வந்து நேராக போயிட்டு நான் வந்து விசிட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க லொக்கேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், ஆசிரம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகம், 2ஆம் தளம், கொல்லம்பாளையம் பைபாஸ் ரோடு, ஈரோடு அப்படிங்கிற சொல்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. டெலிஃபோன் நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது சாதாரண மொபைல் நம்பர் வந்து 2 கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி ஷேர் பண்ணி உங்களுடைய இன்ஃபர்மேஷன் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான ப்ரொசீஜரை சொல்லுவாங்க. ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஈரோடு மாவட்டத்தில் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை தாண்டி உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப், உங்களுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த சேனலை உருவாக்கப்பட்டதுக்கான காரணமே வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிற அந்த வேர்டை வந்து கம்மி பண்ணணும். அதான் இந்த சேனல் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி ரெகுலராக வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் வந்து நாங்கள் வந்து மேலே மேலே வர முடியாது. உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு அந்த லைக்குமே எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக கொடுக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.